வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஆவணி மாதம் கும்பராசிக்கு ராசியாதிபதியான சனீஸ்வரர் ராசிக்கு 2வது இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதியான புதன் 6வது இடத்துலையும் 7வது இடத்துலையும் இருப்பார். 6ஆம் இடத்துல இருக்கிறது சுமாரான அமைப்பு. 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. பாக்கியாதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பார், சுமாரான அமைப்பு தான். பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு சுமாராக தான் இருக்குது. 8வது இடத்துல இருக்கிற செவ்வாயும் சுமாராக தான் இருக்கு. 8ல இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, அவசரப்படுறது, இதெல்லாம் துடுக்கா பேசி எதுலையாவது மாட்டிக்கிறது, வெட்டி செலவு தெண்டை செலவுலாம் ஆகிறது, இதெல்லாம் கொஞ்சம் இந்த கும்பராசிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது தான் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால சனீஸ்வரர் பார்வை வேற இருக்கிறதுனால இன்னும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதை அவங்க பாண்டி முனீஸ்வரரை வழிபாடு பண்ணலாம், சாய்பாபாவுக்கு வெத்தலை மாலை போடலாம், ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடலாம், ரத்த தானம் பண்ணலாம், உடல் ஊனமுற்றவங்க வயசானவங்களுக்கு ஏதாவது தர்மம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதத்துல எல்லா விதமான தொந்தரவுல இருந்தும் இவங்க வெளியில வரலாம், விபத்து இல்லாம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இந்த மாசத்தை எதுவும் சிறப்பா பயன்படுத்திங்க, யாருக்கிட்டையும் எதுவும் ஏமாந்துடாதீங்க, கவனமா இருங்க, நிதானமா இருங்க, யோசனை பண்ணி முடிவெடுங்க அப்படிங்கிறது தான்.